கடைசியாக 2016ஆம் ஆண்டு ஜெயலலிதா உயிரோடு இருந்தபோது சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றது. அதைத் தொடர்ந்து நடந்த எல்லா தேர்தலிலுமே அதிமுக படுதோல்வியை தான் சந்தித்து இருக்கிறது. ஜெயலலிதா இறந்து போயிட்டாங்க. அதற்கு பிறகு கலைஞர் காலமாயிட்டாரு. பாராளுமன்ற தேர்தல் வந்தது, உள்ளாட்சி தேர்தல்கள் வந்தது, ஒரு சட்டமன்ற தேர்தல் நடந்தது, பாராளுமன்ற தேர்தல் 2 முறை நடந்திருக்கிறது. எல்லாத்திலையுமே எடப்பாடி தலைமையிலான அதிமுக தோல்வியை தான் சந்தித்து கொண்டிருக்கிறது. இதோ அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் எடப்பாடியின் தோல்வி முகமே தொடரும் அப்படின்னு தான் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதை பற்றி நீங்கள் நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. சில மாதங்களுக்கு முன்பாக India Today mood of the nation அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டது. இந்தியா முழுக்க இப்போது தேர்தல் நடந்தால் யார் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு. அதில் modi தலைமையிலான பாஜகவுக்கு அதிகமான வாக்குகள் கிடைக்கும், கடந்த 2024 தேர்தலில் பெற்ற வெற்றியை விட கூடுதலான வெற்றிகளை அவர்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு காரணம் இந்தியா கூட்டணி முன்பு போல இன்டாக்டாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கருத்து கணிப்பிலேயே கூட தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு வளர்ந்திருக்கிறது. அவர்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றியை விட கூடுதல் வெற்றியை தான் இனி வரக்கூடிய தேர்தல்களில் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்களுடைய வாக்கு சதவீதம் 5% கூடுதலாக அதிகரித்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த கருத்து கணிப்பு சொன்னது. அந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் தான் இனிமேலும் பாஜகவும் அதிமுகவும் பிரிந்திருந்தால், பிரிந்திருப்பதை போல ஆக்டிங் கொடுத்து கொண்டிருந்தால் அது வேலைக்காகாது, நாம் ஒன்றா சேர்ந்து தேர்தலை சந்திப்போம், ஏதாவது மாறுமா என்று பார்ப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் amitshah வந்து அதிமுக கூட்டணியை அறிவித்தார். எப்படி வந்து ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் போர் நின்றதை அறிவித்தாரோ அதுபோல அதிமுக தலைமையிலான கூட்டணியை amitshah தான் வந்து அறிவித்தார். ஆனால் அதற்கு பிறகும் நிலைமை மாறி இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை. அதிமுகவுக்கு இப்போது தேர்தல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வேலை செய்யக்கூடியவர்கள் சில குறிப்பிட்ட தொகுதிகளை எல்லாம் கணக்கில் எடுத்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்கெல்லாம் அவங்க கோட்டை விட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில் வாக்குகளை எல்லாம் வந்து கணக்கெடுத்து சில புள்ளி விவரங்களை எடப்பாடியிடம் கொடுத்திருக்கிறார்கள். அதோட ஒரு காப்பி ஆட்டோமேட்டிக்காக சிசி போட்டு BJP தலைமைக்கு போயிருக்கும். அது வந்து நம்ம வந்து சொல்ல வேண்டியதே இல்லை. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டின் 39 தொகுதிகளையும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி கைப்பற்றியது. அப்போது சட்டமன்ற தொகுதி வாரியாக எவ்வளவு வெற்றிகளை வந்து திமுக கூட்டணி வந்து பெற்றிருக்கிறது அப்படிங்கிற ஒரு கணக்கீடும் வந்து நமக்கு கிடைத்தது. அதாவது ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கும் 6 சட்டமன்ற தொகுதிகள், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் எந்த கட்சி வந்து லீடு எடுத்தது அப்படின்னு ஒரு எண்ணிக்கையை வந்து அப்போது வெளியிட்டார்கள். அந்த அடிப்படையில் பார்க்க போனால் திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் 221 தொகுதிகளில் வந்து முதலிடம் பெற்றிருந்தது. அதிமுக வெறும் 8 தொகுதிகளில் சிங்கிள் டிஜிட்டில் தான் முதலிடம் பெற்றிருந்தது. பாஜகவுடைய தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாமக 3 இடங்களில் முதலிடமும், அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த தேமுதிக 2 இடங்களில் முதலிடமும் பெற்றிருந்தது. ஒட்டுமொத்தமாக 234 தொகுதிகளில் 221 தொகுதிகளில் திமுக கூட்டணி முதலிடம் அப்படின்னு சொன்னாங்க. இதை ஓட் வைஸாக கன்வெர்ட் செய்து இப்போது அதிமுக எந்தெந்த தொகுதிகளில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணால் முதலிடத்துக்கு வரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏஜென்சி ஒரு ஃபைலை ரெடி செய்து எடப்பாடிக்கு அனுப்பி இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்க போனால் 30,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுகவும் பாஜகவும் இரண்டாம் இடம் பெற்ற தொகுதிகள் 87 தொகுதிகள் வந்து கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த 87 தொகுதிகளில் நாம் ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா முதலிடத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது 30,000 தொகுதிகளுக்கு மேல் வாக்குகள் வித்தியாசம் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய 147 தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்புங்கிறது குறைவு தான். பெரிய அளவில் இந்த 2 ஆண்டுகளில் வந்து வாக்காளர்கள் மனநிலையில் வந்து எந்த விதமான மாற்றமும் வரப்போவதில்லை. இப்படி இருக்கும்போது நமக்கு வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் 87 தொகுதிகளை தான் சொல்ல முடியும். அந்த 87 தொகுதியிலும் நம்ம வெல்லுவோம்னு சொல்ல முடியாது. அங்கே ஹார்ட் ஒர்க் பண்ணனா வெல்லுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே தேர்தலுக்கு முன்பாகவே 147 தொகுதிகள் திமுக கூட்டணிக்கு கிட்டத்தட்ட கிடைச்சிட்டது மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தத்தை அவர்கள் எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்கிறது. 234 தொகுதிகளிலும் போட்டியிடப் போகிறது. அந்த கட்சி வந்து மாநில கட்சி அங்கீகாரம் பெற்று முதல் தடவையாக போட்டியிடப் போகிறது. அவர்களுக்கு வந்து 8% வாக்குகள் வரை இருக்கிறது. பரவலாகவே தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது எனும்போது இந்த 8% வாக்குகளுமே ஆளுங்கட்சிக்கு எதிரான ஆன்டி இன்குபன்சி ஓட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஓட்ஸ் தான். ஒருவேளை நாம் தமிழர் கட்சி போட்டியிடாமல் இருந்தால் அந்த வாக்குகள் நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு வந்து பெருமளவில் இருக்கும். திமுகவுக்கு எதிரான வாக்குகளை நாம் தமிழர் மட்டுமில்லை, புதியதாக வந்திருக்கக்கூடிய பிளேயரான நடிகர் விஜயுடைய தாவேக்காவும் பிரிக்கப் போகிறது. தவெக எவ்வளவு சதவீத வாக்குகளை பிரிக்கப் போகிறதுன்னு தெரியல. தவெக திமுகவிடமிருந்து வாக்குகளை பிரிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா அவர்கள் திமுகவை தான் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. எனவே தவெகவுக்கு விடக்கூடிய வாக்குகள் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் தான். திமுகவுக்கு எதிரான வாக்குகள் தவெகவுக்கு எத்தனை சதவீதம் கிடைத்தாலும் கூட அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு பேரிழப்பாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தவெகவுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் என்பதை கணிக்க முடியாத ஒரு சூழல்ல நாம் இந்த 87 தொகுதிகளை குறிவைத்து வேலை பார்த்தோமானால் அடுத்த தேர்தலிலும் ஒரு கௌரவமான எதிர்க்கட்சியாக வருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறதே தவிர்த்துட்டு ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு நிலைமை இல்லை. அதற்கு முக்கியமான ஒரு காரணம் திமுக தலைவரான மு.க. ஸ்டாலின் தேர்தல் பிரச்சனையை வந்து உள்ளூர் பிரச்சனையாக இல்லாமல் இப்போது தேசிய அளவிலான ஒரு பிரச்சனையாக மடைமாற்றி விட்டார். குறிப்பாக வாக்காளர்கள் தேசிய பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த களத்தை வந்து அவர் வந்து மாற்றி வைத்திருக்கிறார். இதற்கு முன்பான தேர்தல்கள் எல்லாம் உள்ளூர் பிரச்சனைகள் நிறைய வந்து ஆளுங்கட்சிக்கு பாதகமாக முடியும். அப்படி இல்லாமல் மாநில உரிமை சார்ந்த பிரச்சனைகளை வந்து அவர் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருக்கிறார். ஒன்றியத்தில் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சியை அமைத்திருக்கிறது. அதனால மாநிலங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதகங்கள், GST போன்ற வரி விதிப்பு முறைகளால் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், இதை பற்றிலாம் வந்து அவர் அதிகமாக பேசுகிறார். நம்மளுடைய கல்விக்கு அவங்க காசு கொடுக்க மாட்டேன்றாங்க என்பதை எடுத்து சொல்கிறார், மக்களுக்கு புரியும்படியாக எடுத்து சொல்கிறார். அதனால பாஜகவுக்கு எதிரான மனப்பான்மை கொண்ட ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை அவர் மாற்றி வைத்திருக்கிறார். இந்த இடத்துல தான் அதிமுக சறுக்குகிறது. அதிமுக உள்ளூர் பிரச்சனைகளை தான் பேசிக்கொண்டிருக்கிறது. அதிமுக உள்ளூர் பிரச்சனைகளை பேசும்போது அதிலேயும் கூட தொடர்ச்சியாக ஆப்பு வாங்கி கொண்டே இருக்கிறது. சரியான பிரச்சனைகளை அதிமுகவால் கையில் எடுக்க முடியல.
அதற்கான வாய்ப்புகளை திமுக அரசாங்கம் தருவதே கிடையாது. உதாரணத்துக்கு இப்போ இந்த இடி பிரச்சனையை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இடி ரெய்டு வருகிறது, திமுக பிரமுகர்கள் திமுக நெருக்கமானவர்கள் வீட்டிலலாம் இடி ரெய்டு வருகிறது அப்படி இப்படிங்கிறத வந்து இவர்கள் எடுத்து பேசினாலும் கூட ஆனால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறவில்லை. திமுக தன் மீது தொடுக்கப்படக்கூடிய தாக்குதல்கள் எல்லாமே இந்த மாநிலத்தின் மீது தொடுக்கப்படக்கூடிய தாக்குதல்கள், தமிழ்நாட்டை டெல்லி வஞ்சிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்மாக் இடி ரெய்டு சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் திமுக தனக்கு ஃபேவரான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கி இருக்கு. திமுக ஒவ்வொரு முறையும் சட்ட போராட்டம் நடத்தி உச்ச நீதிமன்றத்தில் பெறக்கூடிய தீர்ப்புகள், ஆளுநர் விவகாரத்திலும் சரி, அதற்கு முன்பு பல விவகாரங்களும் சரி, பெறக்கூடிய தீர்ப்புகள் எல்லாமே மக்கள் மத்தியில் அது தங்களுடைய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அதிமுகவால் அது போல ஒரு தேசிய பிரச்சனையும் கையில் எடுக்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு ரோலே அந்த கட்சிக்கு கிடையாது. ஏன்னா இப்போ அவர்கள் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கிறார்கள். முன்னாடி பாஜக கூட்டணியிலிருந்து விலகி இருந்த போதும் அவங்களால வந்து எந்த தேசிய பிரச்சனையும் பேச முடியல. உதாரணத்துக்கு நீட்டு போன்ற பிரச்சனைகள் எல்லாம் அதிமுக வந்து பேசவே முடியல. ஏன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகுதான் நீட்டுங்கிற தேர்வே தமிழ்நாட்டுக்கு வருகிறது. அதனால அதை பற்றி அவங்களால பேச முடியல. கச்சத்தீவு பிரச்சனை வந்தது. கச்சத்தீவு பிரச்சனையிலும் கூட அதிமுக சரியான நிலைப்பாட்டை எடுக்க முடியல. ஏன்னா எம்ஜிஆர் ஆட்சி காலகட்டத்தின் போதுதான் கச்சத்தீவு இந்தியாவோடது கிடையாதுன்னு சொல்லிட்டு மேப்பில் வந்து ஒரு திருத்தமே வந்து பண்ணியிருந்தாங்க. அதனால கச்சத்தீவு பிரச்சனையும் அதிமுக வந்து கோட்டை விட்டு விட்டது. பல்வேறு தேசிய பிரச்சனைகளும் கோட்டை விட்டு கொண்டிருக்கிறது. மாநில நலன் சார்ந்த பிரச்சனைகளில் அதிமுகவால் வலுவாக குரல் கொடுக்க முடியாதபடி அதனுடைய பாஜக கூட்டணி அமைந்திருக்கிறது. இதெல்லாம் அதிமுகவுக்கு பாதகமான ஒரு விஷயங்களாக இருக்கிறது. மாறாக உள்ளூரில் பார்த்தீங்கன்னா திமுக சமூக நல திட்டங்களால் ஒரு நல்ல கெத்தான ஒரு ஸ்பேஸில் இருக்கிறது. மகளிர் உரிமை தொகை, கட்டணமில்லா மகளிர் பேருந்து, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய தனிநபர் வருமான வளர்ச்சியை வந்து அதிகரித்து கொண்டே செல்வது, வேலைவாய்ப்பு பிரச்சனையே தமிழ்நாட்டில் கிடையாது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்தியா முழுக்கவும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. குறிப்பாக வட மாநிலங்களில் பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு பிரச்சனை தமிழ்நாட்டில் தலைவிரித்து ஆடாதபடி எல்லாருக்குமே வந்து வேலை கிடைக்கிறது, இங்கு கல்வி கிடைக்கிறது, கல்விக்கான அரசாங்கத்துடைய ஆதரவு கிடைக்கிறது. இது போன்று மாநில பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து திமுக ஓரளவு தன்னிறைவோடு நடத்தி கொண்டு இருப்பதால் உள்ளூர் பிரச்சனைகளை எடப்பாடியால் வந்து பேச முடியல. எடப்பாடி கிளைம் செய்யக்கூடிய ஊழல் பிரச்சனைகளும் கூட, உதாரணத்துக்கு இந்த டாஸ்மாக் கேஸை கூட எடுத்துப்பேன். இந்த டாஸ்மாக் கேஸில் 41 எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது. இந்த எஃப்ஐஆர் எல்லாமே வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த முறைகேடுகளுக்காக போடப்பட்ட எஃப்ஐஆர் தான். அதே போல முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான ஒரு வழக்கு, அதுவும் கூட அவர் அதிமுகவில் இருந்த போது போடப்பட்ட ஒரு வழக்கு தான், அது சம்பந்தமான வழக்கு தான். அப்படிங்கிறதுனால திமுகவை நேரடியாக எடப்பாடியால் பிளேம் பண்ணி திமுகவுடைய இமேஜை குலைக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார். அதுவும் இல்லாமல் கடந்த 2019இலிருந்து திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்கிறது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சிகளிலும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அனுசரித்து கொண்டு செல்கிறார். இந்தியா கூட்டணி என்பது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் வலிமையாக இருக்கிறது. இத்தனை ஆண்டுகளாக வலிமையாக இருக்கிறது. இத்தனை தேர்தல்களை வந்து எந்தவித சலசலப்பும் இல்லாமல் கொண்டு சென்றிருப்பது அவருடைய ஒரு சாதனையாக இருக்கிறது. மாறாக அதுபோல அதிமுக கூட்டணியை அவரால் வந்து வளர்த்தெடுக்க முடியல. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போது பாஜக கூட்டணி இல்லை என்றால் அதிமுகவோடு தவெக கூட்டணி அமைத்திருக்கலாம். அந்த கூட்டணி வந்து கொஞ்சம் பலம் வாய்ந்த கூட்டணியாக இருந்திருக்கும், திமுகவுக்கு ஒரு பலத்த மோதலை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த பஸ்ஸையும் எடப்பாடி வந்து மிஸ் பண்ணிட்டாரு. அதுக்கு என்ன காரணம்னா, பாஜக கூட்டணி இல்லைன்னா இங்கே தமிழ்நாட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை நம்மளை ஒரு பக்கமாக அடிச்சிட்டு இருக்கோம், டெல்லியிலேருந்து இடி, ஐடி அது போன்ற அமைப்புகள் எல்லாம் நம்மளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளை நம்ம முதல்ல காப்பாற்றிப்போம், கட்சியை காப்பாற்றுறதெல்லாம் அடுத்த பட்சம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவர் போய்விட்டதுனால அந்த வாய்ப்பையும் இழந்திருக்கிறார். ஆப்வியஸ்லி பாமக தனியாக இருக்கிறது. பாமக வந்து இன்று வரை வந்து யாருடன் கூட்டணி என்பதை சொல்லவில்லை. அவர்கள் வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு சென்றாலும் கூட கடந்த தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் என்ன ரிசல்ட் கிடைத்ததோ அதில் ஒரு சில முன்னேற்றத்தை வந்து அவர்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியுமே தவிர்த்துட்டு ஆட்சி மாற்றம் செய்யக்கூடிய அளவில் அதிமுக வலுவாக இல்லை. அதிமுகவுடன் இருக்கக்கூடிய பாஜக அதிமுகவுக்கு பெரும் பின்னடைவாக இருக்கிறது. கடந்த தேர்தலிலாவது அதிமுக தனித்து போட்டியிட்டது, அவருக்கு மைனாரிட்டி மக்கள் வாக்களிக்கிறதுக்கு தயாராக இருந்தார்கள். ஆனால் இந்த தேர்தலில் அந்த நிலைமையும் கிடையாது. மைனாரிட்டிகள் முழுக்க முழுக்க திமுகவுக்கு தான் வாக்களிக்க போகிறார்கள். ரிலீஜியஸ் மைனாரிட்டி மட்டுமில்லாமல் லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி என்று சொல்லப்படக்கூடிய தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய கேரளா மாநிலத்தவர், கர்நாடக மாநிலத்தவர், தெலுங்கு மாநிலத்தவர் இவர்கள் எல்லாமே கூட இப்போது திமுக பக்கமாக இருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர்னு ஒரு பூச்சாண்டி அவர்களுக்கு இருக்கிறது, லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிக்கு இருக்கிறது. எப்போவுமே ரிலீஜியஸ் மைனாரிட்டிக்கு பாஜக என்கிற ஒரு பூச்சாண்டி இருக்கிறது. இந்த ரெண்டு பூச்சாண்டிகள் இருப்பதால் அது திமுகவுக்கு சாதகமாக 2026 தேர்தலில் கொண்டு செல்லும் அப்படிங்கிறதான் எடப்பாடிக்கு தேர்தல் கணிப்புகளை முன்கூட்டியே சொல்லக்கூடிய அந்த பண்டிட்ஸுடைய எண்ணமாக இருக்கிறது. ஸோ தேர்தலுக்கு முன்பாகவே எடப்பாடி தோற்றுவிட்டார் என்பது எடப்பாடிக்கு தெரியும், இன்னும் அந்த கட்சியினருக்கு தெரியாது. எடப்பாடியால் ஓரங்கட்டப்பட்ட KC Palaniswami போன்றவர்கள் இந்த விவரங்களை தான் திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். எடப்பாடி இருந்தால் அதிமுக வெல்லுவதற்கான ஒரு வாய்ப்பே கிடையாது. அங்கு ஒரு தலைமை மாற்றம் நிகழ்ந்தால் மட்டுமே அதிமுக கொஞ்சமாவது முன்னகரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்க போனால் எடப்பாடி தலைமையால் அதிமுகவுக்கு ஒரே ஒரு வெற்றியை கூட பெற்றுத்தர முடியாது, எதிர்காலத்திலும் பெற்றுத்தர முடியாது அப்படிங்கிறது கள நிலவரமாக இருக்கிறது. வீடியோவை பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.